ஏன் ஒரு சின்ன பேட் நியூஸ் நாள் முழுக்க மூட் ஆஃப் ஆக்குது? நம்ம மூளை நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. இதுக்கு பேரு தான் Negativity Bias. நம்ம மூளைக்கு சர்வைவல்காக டேஞ்சர் எங்க இருக்குன்னு பாக்குறது தான் பழக்கம். ஒரு புலியோட சத்தத்தை கேட்டா அதை இக்னோர் பண்ணா நம்ம கதை கந்தல் தான். அதனால நெகட்டிவ் விஷயங்களுக்கு அதிக கவனம் கொடுக்கறது நம்ம இயல்புலயே பதிஞ்சு போச்சு. அப்ப டேஞ்சர் அவாய்ட் பண்றதுக்காக இருந்த அந்த பயஸ் இப்போ வாட்ஸ்அப் மெசேஜ் கூட ஆக்டிவேட் ஆகுது. இதை நீங்க பல இடங்களை பார்க்கலாம். ஒரு பொருளோட ஆயிரம் நல்ல ரிவ்யூஸ் இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ மட்டும் பார்த்து அது வாங்கலாமா வேண்டாமான்னு கன்ஃபியூஷன். ஒரு ப்ராஜெக்ட்ல நிறைய நல்ல பேர் கிடைச்சாலும் பாஸ் பண்ண ஒரு சின்ன ஃபீட்பேக் பத்தி யோசிச்சுட்டு இருப்போம். சரி, இந்த பயத்தை எப்படி சமாளிக்கிறது? நெகட்டிவ் விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தருது நம்ம மூளையோட இயல்புன்னு புரிஞ்சுக்கணும். தினமும் உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை யோசிச்சு ஜேர்னல் பண்ணுங்க, லிஸ்ட் போடுங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, கெட்ட விஷயத்தை கூட நம்ம வாழ்க்கைய சமூகத்தை மேம்படுத்துற ஒரு வாய்ப்பா பாருங்க. ஒரு விஷயத்தை மட்டும் பார்க்காம அதை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தடவை ஒரு பேட் நியூஸ் வந்தா Paatthu Yosi.